சபரிமலை வாசா உன்னை சரணடைந்தோம் ஈஷா, சங்கடங்கள் தீர்க்கும் எங்கள் சந்நிதான ராஜா.
நம்பும் நெஞ்சம் போற்றுகின்ற பந்தள
மரியாதை, சபை மரியாதை.
அண்ணா, இதோட உங்களை விட முடியாது. மாலையை போட்டு உங்களை இழுத்து வச்சிருவோம், அவ்வளவுதான்.
மாமா எங்க?
மாமா
காயத்ரி மேடம்.
அது வேறுங்க. காயத்ரி மேடம்
வாங்க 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 வாங்க.
நீங்க இவங்க முக்கியமா.
செந்தில்
மச்சான் வாங்க. சரி வாங்க, அதவே கட்டிட்டு வாங்க. மச்சான் வாங்க, பாத்துருங்க.
ஏன்னா சுத்தனீங்கன்னா அவஞ்சு போயிட்டாரு.
ஐயப்பனுக்கு
எங்க உங்க சார் வீட்டு இருக்கு, இங்க வந்து சுத்த ஆரம்பிச்சாங்க. இது வரைக்கும் சுத்திட்டே தான் வந்தாங்க. அங்கெல்லாம் சுத்தி
ஆமாங்க, சாமி
மச்சான் வாங்க, சீக்கிரம் வந்துங்க.
அம்மா தான் ஃபோன் பண்ணுது. போட்டோ எடுக்கிறீங்களா?
வாங்க வாங்க வாங்க.
சாமி பண்ணி சாமி கொடுக்குறது
முன்னாடி வந்து பரிவேட்டு எடுத்து யாராவது விட்டு போயிருமா?
வீடியோ எடுத்துட்டு தான் இருக்கேன். எடுத்துட்டு தான் இருக்கேன். போட்டோ எடுத்துருக்கேன்.
வாங்க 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 நீங்க வாங்க.
திருமுருகன் ஓடிட்டேன்.
காயத்ரி மேடம்.
எங்களுக்கு தான் வேண்டியது.
காயத்ரி மேடம் ஒரு டவல் டவல் டவல். இருங்க இருங்க, ஒரு நிமிஷம்.
எனக்கு
சாமி.
இருக்குது, அவர் சொன்னா கேட்க மாட்டேங்கிறாரு.
உஷாமா.
அனைவருக்கும் மாலை வணக்கம். உண்மையாவே இந்த சஷ்டி ஆரம்பிச்சு தீபாவளிக்கு அடுத்த நாள் லட்சுமி குபேர பூஜை, அது சிறப்பா நம்ம சாமி அருளால, இங்க காத்திருக்க அன்னபூர்ணி அருளால, நம்ம குருக்கள் ஸ்ரீதர் சர்மா உள்ளிட்ட அனைவரோட ஆதரவோட இந்த ஏரியாவில் இருக்கிற மக்கள், green park layout, Muthiah Pillai layout, Ramasamy Nagar, உண்மையாவே நம்ம கோயில் வந்து பெரிய ஒரு வைப்ரேஷனான கோயில். அது வந்து உணர்றவங்களுக்கு தான் தெரியும். இங்க உண்மையாவே எல்லா தெய்வங்களும் நல்லா தேஜஸோட வைப்ரண்டா இருக்கிற கோயில். நீங்க எல்லாம் வந்து ஆதரவு தெரிவிச்சதுனால தான் இந்த நிகழ்ச்சியெல்லாம் சிறப்பா நடந்தது. உண்மையாவே இந்த ஒவ்வொரு பூஜைக்கும் கட்டளைதாரர்கள் எனக்கு உண்மையாவே பெரிய சிரமம்னு சொல்லுவாங்க. உண்மையாவே நான் கேட்டது எந்த கட்டளைக்குமே யாருமே வேண்டான்னு சொல்லாம, நான் கேட்கிறப்பெல்லாம் முகம் வாடாம மனதார செய்யறவங்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை காணிக்கையாக்கிறேன். ஏன்னா உண்மையாவே அவங்க இல்லைன்னா இந்த கோயில் கிடையாது. நான் முன்னாடி இருந்து இயக்கிறதோட சரி, இது எல்லாம் நடத்துறது வந்து கட்டளைதாரர்கள் தான். நான் வந்து ஒரு கருவி தான், ஆன கடவுளுக்கு ஒரு பணியாற்ற ஒரு கருவி. மீதி எல்லாமே செய்யறது வந்து இங்க இருக்கிற பக்தர்கள் தான். உண்மையாவே இந்த கோயில் நல்லா சுபிட்சமா இந்த ஏரியால நல்லா செல்வ செழிப்போட இருக்கிற ஒரு கோயில் வந்து முத்தையாப்பிள்ளை லேஅவுட் சோழீஸ்வரர் அருள்பாலிக்கிற கோயில். உண்மையாவே இந்த இதுல நான் பொறுப்பேற்று ஐயா மாதா சுப்பிரமணிய ஐயா பின்னாடி இது ஏழாவது திருக்கல்யாணம். உண்மையாவே இந்த திருக்கல்யாணம் இந்த ஏழு ஆண்டுகளா வருட வருடம் மெருகேறிட்டு தான் இருக்குது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய ஏரியால இருந்து நிறைய மக்கள் கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது பேருக்கு மேல நம்ம கோயில்ல வந்து தரிசித்துட்டு போனாங்க. உண்மையாவே இங்க சக்தி வாய்ந்த தெய்வங்கள். இங்க வேண்டிக்கிட்ட அத்தனை பக்தர்களுக்கும் என்னென்ன காரியத்துக்காக வந்து வேண்டிக்கிட்டாங்களோ அதெல்லாம் நடக்க வேண்டும் என்பது மட்டும்தான் எங்களோட நோக்கம். என்னோட நோக்கம் அதுதான், என்னுடைய துணைவியார் ஜெயசித்ரா அவங்க நோக்கம் தான். நான் வந்து வெறுமனே தலைவரா இருக்கிறது வெளியே நிறைய பேருக்கு தெரியும். ஆனா இங்க வந்து இந்த கோயிலை வந்து பணியாற்றி எனக்கு உற்று துணையாக இருக்கிறது வந்து ஜெயசித்ரா தான். உண்மையாக அவங்க இல்லைன்னா அந்த கோயிலை வந்து என்னால் நடத்த முடியாது. உண்மையான விஷயம்.
எனக்கு இங்க இருக்கக்கூடிய பக்தர்கள் தான் முழுக்க முழுக்க துணையா இருக்காங்க.
ஏன்னா இதை வந்து ஆர்கனைஸ் பண்ணி டெய்லி இங்க நித்திய அன்னதானம் நடக்குது. இருபத்தஞ்சு வருஷமா நித்திய அன்னதானம் நடக்குது. அந்த நித்திய அன்னதானத்துல ஒரு நாள் கூட பிரேக் இல்லாம நடக்கிறத வந்து உண்மையாவே நான் இந்த நேரத்துல வந்து ஸ்ரீனிவாசா ஸ்கூல், திருமுருகன் காய்கறி கமிஷன் கடை, பிரபாகரன் பருப்பு கடை, செல்வ கணேஷ் ஸ்டோர், இது மாதிரி அதே மாதிரி நிர்மலா பாலகுமார் டாக்டர் கேட்டப்பெல்லாம் பணம் நீங்க எவ்வளவு வேணுங்க, ரெண்டு லட்சம் ரூபாய் வேணும்னா உடனே அடுத்த நாள் எனக்கு கிரெடிட் ஆயிரும் அக்கௌண்ட்ல. அதே மாதிரி நான் ரோட்டரியில் இருக்கிறனால திருப்பூர்ல இருக்கிற நிறைய மக்கள் வந்து நான் ஏதாவது ஒரு ஒரு டொனேஷன் வேணும், எனக்கு இந்த மாதிரி எனக்கு தேவை இருக்குன்னு சொன்னா உடனே கிரெடிட் பண்ணிடுவாங்க. அதனாலதான் இந்த கோயில்ல வந்து சிறப்பா நடத்த முடியுது. அதுக்கு மேல இந்த ஆறு நாளுமே ஃபர்ஸ்ட் நாள் கட்டளை வந்து பாத்தீங்கன்னா மூணு பேர் எடுத்துக்கிட்டாங்க. இந்த மூணு பேர் போட்டது வந்து கட்டளைதாரர்கள் ரெண்டு பேர் தான். மூணாவது நபர் வந்து இந்த காய்கறி கொடுத்துட்டு இருக்கிறவங்க, பருப்பு கொடுத்துட்டு இருக்கிறவங்க தொடர்ந்து. அதே மாதிரி டாக்டர் வெங்கடேஷ் வெங்கடேஷ் கேட்டப்பெல்லாம் வருஷ வருஷம் ஒரு ஐம்பதாயிரத்துல இருந்து ஒரு லட்சம் ரூபாய்க்கு மளிகை ஜாமான் மட்டும் வாங்கி கொடுக்குறாரு. அதே மாதிரி ஸ்ரீனிவாசா ஸ்கூல்ல வந்து மாசம் மாசம் பத்தாயிரம் ரூபாய்க்கு நம்மளுக்கு பொருள்கள் ஏதாவது தேவைன்னா வாங்கி கொடுக்குறாங்க. நிறைய பேர் கொடுக்கறனாலதான் அந்த கோயில் சுபிட்சமா நடக்குது. அதே மாதிரி இங்க இன்னைக்கு கலந்துகிட்ட பக்தர்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப இன்வால்வ்டா இருக்கிறவங்க. அதே மாதிரி நான் குறிப்பா சொல்லணும்னா ஆஹ் ஆஹ் மாமா வந்து சண்முகசுந்தர மாமா, ஆஹ் குருசாமி மாமா, குருசாமி சார் அவர்களை, அதே மாதிரி அரசகாலை அவர்கள் உண்மையாவே நான் சொன்னா போதும் உடனே என்ன வேலை வேணும் இந்த ஏரியால இதை சுத்தம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னா போதும் உடனே செஞ்சு கொடுப்பாரு. உண்மையா இது மாதிரி நம்ம இந்த ஏரியால இருக்கிற ஒரு வார்டு கவுன்சிலர் வந்து நம்மளுக்கு நண்பரா இருந்து நம்மளுக்கு தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்து கொடுத்து இன்னைக்கு இந்த திருக்கல்யாண வைபவத்துல திருவிழா வீ வீதி இந்த தேர் போயிட்டு வர்றதுக்கு கூடவே இருந்து ஒரு நாள் பூரா நம்மளுக்காக ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு.
முழுக்க.
அவருக்கும் இந்த நேரத்தில் மனமார்ந்த நன்றிகளையும் காணிக்கையாக்கிறேன். அதே மாதிரி திருக்கல்யாண வைபவத்துல வந்து பாத்தீங்கன்னா சஷ்டிக்கு தொடர்ந்து ஏழு எட்டு பத்து வருஷமா மாப்பிள்ளை வீடுனா இவங்க தான், பொண்ணு வீடுனா இவங்க தான் அப்படிங்கிறத நிறைய பேர் மாத்தி எல்லாம் கேட்டாங்க. அதே மாதிரி சஷ்டி ஆறு நாளைக்கு கட்டளைகள்லாம் மாத்தி கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் கட்டளை எதுவுமே மாற்ற முடியாதுங்க, இதெல்லாம் நிரந்தர கட்டளை அப்படிங்கிறனால யாருக்கும் பணத்துக்காக அந்த கட்டளையெல்லாம் மாத்துறது இல்லை. அவங்க எவ்வளவு கொடுத்தாலும் நம்ம வாங்கிக்கிறோம். அவங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்தாலும் வாங்கிக்கிறோம், ஐநூறு ரூபா கொடுத்தாலும் வாங்கிக்கிறோம். ஆனா கட்டளை மாத்துறது இல்லை. ஏன்னா ஒரு தேவை இருக்கிறப்ப உ- உதவி இருக்கிறாங்க. யாரு வாழ்க்கை எப்ப மாறும்னு தெரியாது. அதனால இங்க வர்றவங்க எல்லாமே சுபிட்சமா இருக்கணும், எல்லா வளங்களும் பெற்று நீடோடி வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அதே மாதிரி கேட்டதை செல்வ கணேஷ் ஆஹ், துணிக்கடை வந்து கேட்டதே வெஹிக்கிள் ஆகட்டும், பட்டு வஸ்திரங்களாகட்டும், பிளக்ஸ் ஆகட்டும், இந்த பிரசாத பைகள் கொடுத்தது. அதே மாதிரி எஸ்ஆர்கே மோட்டார்ஸ் கார்த்தி சாருக்கும் முத்து சாருக்கும் குணசேகரன் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறேன். நான் கேட்டப்பெல்லாம் எது சரி சாமி பண்ணிக்கலாங்கிறதோட சரி, நான் முத்துசாமி கிட்ட ஒரு வேலையை சொல்லிட்டு மறந்துடுவேன். ஏன்னா அவரு அதை ஃபாலோ பண்ணிக்குவார். ஏன்னா இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறனாலதான் இந்த கோயில்ல இதெல்லாம் பணியாற்ற முடியுது. தனிப்பட்ட மனிதன் எதையுமே செய்ய முடியாது. தனி மரம் தோப்பாகாது. நம்ம எல்லாம் சேர்ந்ததுதான் இந்த கோயில். அதனால இந்த பலத்தோட இந்த உங்களோட ஆதரவோட வர்ற பஞ்சமுக ஆஞ்சநேயருக்கும் இதே மாதிரி நீங்க சப்போர்ட் பண்ணி நல்ல விதமா பிரதிஷ்டை பண்ணி இந்த கோயில் வந்து வேண்டவங்களுக்கு எல்லாமே அருள்பாலிக்கும் என்று வேண்டிக் கொண்டு, உண்மையாவே இந்த திருக்கல்யாண வைபவம் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து ஆஹ், எட்டு நாள் பணியாற்றுறதுங்கிறது உண்மையாவே பெரிய கஷ்டமான வேலைகள் தான். ஆனா எல்லா வேலைகளும் உங்களோட புன்முறுவல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா, அதுதான் பெரிய விஷயம். அதே மாதிரி என்னோட சகல செந்தில்குமார், நான் கேட்டதே சிவா இதை பண்ணிக்கலாம், இதை இதை இப்படி பண்ணிக்கலாம், இந்த தேருக்கு கிரீஸ் வைக்கிறதுல இருந்து கூடவே இருந்து இன்னைக்கு தேரை கொண்ட நிலைமை வரைக்கும் செஞ்சிருக்காரு. அதே மாதிரி நான் இந்த ஏதாவது பேரை குறிப்பிட்டு சொல்லாம இருக்கலாம். அதே மாதிரி சென்னியப்பன் கேட்டரிங் எப்ப கூப்பிட்டாலும் சரி, சரிங்க வந்துடுறேன் எப்பங்க அப்படின்னு சொன்னா போதும், உடனே வந்து அதே மாதிரி வந்துடுறாங்க. அதே மாதிரி மகளிர் குழு, மகளிர் பாத்தீங்கன்னா கல்யாணிமா, உஷாமா, இங்க வேலை செய்யற செல்வி, இவங்க எல்லாருமே நான் சொல்லி குறிப்பிட்டு சொல்ல வேண்டியதில்லை. எல்லாருமே இங்க வர்றவங்க எல்லாத்துக்குமே தெரியும். அவங்க எல்லாம் இல்லைன்னா அந்த கோயில் கிடையாது. உண்மையாவே பெரிய பாக்கியம் இந்த கோயிலுக்கு. இவ்வளவு டீமா இவ்வளவு அசோசியேட்டா இருக்கிறதுக்கு காரணம் நான் கிடையாது. இதெல்லாம் ஜ- பண்ணி வச்சது ஜெயிச்சுக்கிறான். இந்த புகழ்லாம் வந்து அவங்களுக்கு தான் சார். நான் வந்துட்டு போறதோட சரி, இதெல்லாம் பண்றது, ஆர்கனைஸ் பண்றது, டீம் பண்றது எல்லாமே அவங்களோட வேலைகள் தான். ஸோ அதே மாதிரி காயத்ரி மேடம், காயத்ரி மேடம் பாத்தீங்கன்னா அவங்க இல்லைன்னா அவங்களே வேலை, நான் அவங்ககிட்ட ஒரு பொறுப்பு கொடுத்துட்டா போதும். கோயில்ல கண்காணிக்கிறதாகட்டும் பாக்குறதாகட்டும் எல்லா வேலையிலும் நேர்த்தி கடனா கரெக்டா செய்யற ஒரு ஸ்ட்ரிக்டா செய்யறவங்க காயத்ரி மேடம். அவங்க நிறைய பேர் நிறைய நேரத்துல புரிஞ்சுக்காம இருக்கலாம். உண்மையாவே அவங்க அந்த கோயில் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் அவங்க ஒரு நல்ல பொசிஷன்ல இருந்துட்டு இன்னைக்கு வந்து சர்வீஸ் பண்றதே பெரிய கிஃப்ட் நம்மளுக்கெல்லாம். உங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள் மேடம். உண்மையாவே நீங்க எல்லாரும் சேர்ந்ததுதான் அந்த கோயில். அதனால அதே மாதிரி ஐயப்பன் பஜனை குழு கிட்டத்தட்ட நம்ம கோயிலுக்கு பஜனை ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட இது நாலாவது வருஷம். உண்மையாவே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான என்ன விஷயம்னா, அவங்க ஒரு இடம் வாங்கி கோயில் கட்டிட்டு இருக்காங்க. அந்த கோயிலும் நல்லபடியாக வந்து இதே ஒற்றுமையோட அந்த கோயிலும் பல மடங்கு இந்த உடுமலைப்பேட்டை வாழ் மக்களுக்கு அருள் பளிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, நம்ம எல்லாம் ஒற்றுமையா இருந்து இந்த கோயிலை இன்னும் மேம்படுத்த வேண்டும் என்று உங்கள் எல்லாம் வல்ல இறைவன் கருணையால் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அதே மாதிரி ஸ்ரீதர் சாமி, ஸ்ரீதர் சாமி இல்லாம இந்த கோயில் இல்லை. எனக்கு ஒரு குரு தான், ஒரு குரு ஒரு குரு எனக்கு ஏதாவது மன தோய்வடைகிறப்போ சரி,
அதெல்லாம் கிடையாது.
உண்மையா அதாங்க சாமி.
ஏதாவது வேண்டுறப்போ சரி, எந்த கஷ்ட நஷ்டங்கள் இருந்தாலும் சாமி கிட்ட தான் ஷேர் பண்ணிக்குவேன். உண்மையாவே அவரோட இன்வால்மெண்ட் தான். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஸ்ரீதர் சாமி அந்த டான்ஸ் பார்த்து நிறைய பேர் ரசிச்சு சொல்லிட்டு போனாங்க. நம்ம கோயிலுக்கு இருக்கிற டிஃபரன்ஸே வந்து பலமே வந்து அந்த மந்திரங்கள் தான். நம்ம கோயில் இருக்கிற மந்திரங்கள், நம்ம கோயில் இருக்கிற அந்த டெடிகேஷன், அந்த இறைவனுக்கு செய்யற வழிபாடு முறைகள் எல்லாம் வந்து சாமிகள்னாலதான். அதே மாதிரி வரும் மாதங்கள்லாம் ஐப்பசி மாசம் அன்னாபிஷேகம் வருது, கார்த்திகை மாசம் சோமவாரம் அஞ்சு வாரம் சங்க அபிஷேகம். நம்ம கோயில்ல தான் வந்து இருநூத்தி பதினாறு சங்கு வச்சு சங்க அபிஷேகம் பண்ண போறோம். அது இந்த வருஷம் கிட்டத்தட்ட முன்னூத்தி இருபத்தி நாலு சங்கா மாறப்போகுதுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா அதுக்கு துணை இருப்பார். எங்க என்னோட ஆசை வந்து ஆயிரத்தி எட்டு சங்கு இந்த கோயில்ல வச்சு பூஜை பண்ணணுங்கிறது என்னோட ஆசை. அதுக்கு நீங்க எல்லாம் உதவுனீங்கன்னா கண்டிப்பா ஆயிரத்தி எட்டு சங்கு வச்சு இந்த கோயில்ல சிவனுக்கு அபிஷேகம் பண்ணணும்.
போன வருஷம்
அதுதான் நம்மளுக்கு பெரிய பாக்கியம். அதே மாதிரி நம்ம வாட்ச்மேன் அவர்கள் தாமோதரன், சில நேரத்துல நிறைய பேருக்கு அவர் ஸ்ட்ரிக்டா இருக்கிறாரு, பேச மாட்டேங்கிறாருன்னு சொன்னாலும் உண்மையாவே அவர் வந்ததுக்கு பின்னாடி தண்ணி ஆகட்டும், மோட்டர் பிரச்சனையாகட்டும், இங்க உள்ள பாத்துக்கிறதாகட்டும் எல்லாமே உண்மையா அவரும் பயங்கர கோஆபரேஷனா இருக்கிறாரு. அதே மாதிரி இங்க அன்னதான கூடத்துல வேலை செய்யற பாக்கியம்மா, ஆஹ் மணியம்மா, எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இவங்க எல்லாம் தான் கோயில். நான் வந்து நிர்வகிக்கிறதோட சரி, இந்த கோயில் அட்மினிஸ்ட்ரேஷன் பண்றது மேக்சிமம் பாத்தீங்கன்னா சாமி தான் பாத்துக்கிறாரு. அதே மாதிரி ஜெயசித்ரா பாத்துக்கிறாங்க. நான் வந்துட்டு போறேன்.
வீட்டுல நல்லா கவனிக்கிறேன்.
நான் வந்து உண்மையாவே இந்த கோயில நீங்க எல்லாம் வந்து தொடர்ந்து ஆதரவு கொடுக்கணும்னு கேட்டுக்கொண்டு, உண்மையா இதே மாதிரி ஒற்றுமையோட எல்லாரும் பயணிச்சோம்னா நம்ம கோயில் இன்னும் உடுமலையில ஒரு நல்ல பிரசித்தி பெற்ற கோயிலாகும் என்பதை கேட்டுக்கொண்டு மனமார்ந்த நன்றியை காணிக்கையாக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாம் வல்ல எம்பெருமான் சோழீஸ்வரர் அருளால், ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத கல்யாண சுப்பிரமணிய சுவாமியின் திருவருளால், சக்தி விநாயகர் திருவருளால் இந்த கோவில் மிகவும் பொலிவுடன் ரொம்ப நான் காலையில் சொன்ன மாதிரி வந்து என்ன வேண்டுவோருக்கு வேண்டுவதை கொடுப்பதற்காக காத்து கொண்டிருக்கும் அந்த கருணை வள்ளல், அது முருகப்பெருமானுடைய பூஜைகளெல்லாம் அவர்களுக்கு என்ன சந்தோஷத்தை கொடுக்கும்.
எவ்வளோ ஆச்சு? பத்தாயிடுச்சு.
அந்த அளவுக்கு இந்த ஆறு நாளும் பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக சாயந்தரம் சஷ்டி கவசம் ஒரு நாள் முப்பத்தாறுன்னு சொன்ன மாதிரி ஒரு நாள் முப்பத்தாறு தடவை அந்த சஷ்டி கவசத்தை சொல்கிறது எல்லாம் நம்ம கோயிலில் தான் நடக்கும்.
ஆ
இந்த கோலாகலமாக ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விதத்தில் கல்யாணம் நடக்கும். இந்த இடத்துல கல்யாணம் நடக்குது. இதுதான் எல்லாருக்கும் மக்களுக்கு ரொம்ப பிடித்தமாக இருக்குது. இதே போலயே நடந்து வருது. ஒவ்வொரு வருடமும் மெருகூட்டும் வகையில் ஒவ்வொரு இதுவும் நம்ம செயலும் இந்த கோவிலில் ரொம்ப அருமையான முறையில் அமைந்து ரொம்ப சிறப்பாக எல்லா வழிபாடுகளும், சிறப்பாக எல்லா பூஜைகளும், அதே போல் எல்லா திருவிழாக்களும் அந்த சொல்கிற மாதிரி சித்ராம்மா முதல்லயே முன்கூட்டி ஆடிட்டு அதே மாதிரி ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி எப்படி இப்படி பண்ணலாம், எப்படி செய்தால் நன்றாக இருக்கும் என்று அதை யார் யாருக்கு சொல்லணும், யார் யாருக்கு இந்த விஷயம் நேரில் கூட சொல்ல முடியல, எல்லாம் வாட்ஸ்அப்லேயே அனுப்பிச்சோங்க, நேரில் சொல்கிறவங்களுக்கு சொன்னோம். இருந்தாலும் எல்லாரும் ஒருங்கிணைந்து வந்து எல்லாம் ரொம்ப ஆதரவு கொடுத்து ரொம்ப சிறப்பாக பண்ணாங்க. அதே போல் மேலே மேலே இன்னும் வரும் வருடங்களில் சிறப்பாக எல்லாமே அமையும், அமைத்து வை வைத்துக் கொள்வார் அவரே என்று சொல்லிக்கொண்டு இந்த தத்துவமசி பஜனை குழு ரொம்ப வருஷா வருஷம் வந்து பஜனையில் இன்னைக்கு தொய்வு இல்லாமல் இருந்தது. ஒரு அதாவது பஜனையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சில சமயம் தொய்வு ஒரு வேறு ரொம்ப தூரம் வந்துட்டா தொண்டைகள் நம்ம எப்படி ஒரே மாதிரி சொல்ல முடியாது. ஆனால் இன்னைக்கு பார்த்த பஜனையில் நம்ம முன்னே அவங்கெல்லாம் ரொம்ப அருமையாக கொண்டு வந்து வந்துட்டு இருந்தாங்க. இந்த ஜெண்டவாத்தியம் இருந்தால் கூட அவ்வளோ தூரம் இருக்காது. ஜெண்டவாத்தியம் அன்றைக்கி எதுக்குன்னா வெளியே உள்ளுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு தெரியறதுக்கோசரம் அமைச்சது. ஆனால் இன்னைக்கு பஜனை வந்து அவ்வளோ சிறப்பாக எல்லாம் வந்தது. எல்லா விழாக்களும் தலைமை ஏற்று நம்ம செய்யறது வந்து அவர் வந்து சார் வந்து இன்வால்மெண்ட்டோடு செய்கிறார். ஜெயசித்ரம்மா அதே மாதிரி இன்வால்மெண்ட், அதாவது வந்து ஒரு நான் தான் காலையில் சொன்னேன்ல, இப்படி தான் பண்ணணும், நீங்கள் சாதாரணமான பண்ணக்கூடாது, நல்லா சிறப்பாக பண்ணணும். எத்பாவம் தத்பவதிங்கிற மாதிரி. அதனால் எல்லாருக்கும் எல்லா விதமான நன்மைகளும் மீண்டும் மீண்டும் கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கொண்டு இந்த இதை சிறப்பாக ஆடிட்டு இருக்க ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜெய் சித்ரம்மாவுக்கு நன்றி. அம்மா காலையில் ஏற்கனவே சொல்லிட்டாங்க, எல்லாம் டயர்டாக இருக்காங்க.
தான் ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் நம்ம பஜனை நடத்துகிறோம். இந்த வருஷம் வர்றது கார்த்திகை மாதம் நாலாவது நாலாவது பஜனை நம்மளுது. அதே மாதிரி நம்ம நாங்கள் உள்ளே வரும்போது சாமி சொன்ன மாதிரி மேலும் மெருகூட்டுற மாதிரி அந்த திருக்கல்யாணத்துக்கு வந்து ஒரு முந்நூறு பேர் அப்படி தான் இருந்தாங்க இந்த நாலு வருஷத்துக்கு முன்னாடி.
சித்ராமா போடுங்க, வாங்க சித்ராமா, வாங்க முன்னாடி வாங்க
அப்படியே வருஷம் வருஷம் அதிகமாக இந்த வருஷம் ஆயிரத்தி ஆயிரத்தி முந்நூறு பேர் அளவுக்கு வந்திருக்குது.
சித்ராமா.
இது வந்து எங்களுடைய, நான் பெருமைக்காக சொல்றேன், எங்களுடைய பங்களிப்பு இருக்குது. ஏன்னு கேட்டால் பஜனைக்கு வந்து இறைவன் வந்து பவர் அதிகம்.
சாரோட போகணும்.
எங்கேயுமே கூட்டு பிரார்த்தனை கூட்டு வழிபாடுக்கு பவர் ரொம்ப
எஸ்கேஎம்.
சார்
அதிகம். அந்த வகையில் எங்களுக்கும் வந்து இந்த கோயிலில் வந்து பஜனை பண்ணி இந்த திருக்கல்யாண வைபவத்தில் எங்கள் பஜனையும் நடத்துனதுக்கு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த வாய்ப்பினை எங்கள் என்னைக்குமே எங்கள் கோயிலுக்கு வெளியே போனாலும் இந்த வாய்ப்பு எங்களுக்கு வருஷம் வருஷம் கொடுக்கணும். இறைவன் அந்த பாக்கியத்தை எங்களுக்கு கொடுக்கணும். எங் அதை அனைவரும் பிரார்த்தனை செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். சாமியே சரணம் சரணம்.
நீங்க இன்னும் கொஞ்சம் பக்கத்துல இருந்தா தேரோடு நாங்க அங்கேயும் வந்துட்டு வந்துருவோம்.
ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் நன்றி.
எல்லாம்
யாராவது விட்டு போயிருந்தாலும் அது
இரவு விருந்த செஞ்சிருக்கோம். சிம்பிளான விருந்து தான். நீங்க வந்து நீங்க விருந்து உண்ணிட்டு போன மாதிரி பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
இரவு உணவு ஏற்பாடு பண்ணிட்டு.